ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், JanaNayagan பற்றி பரபரப்பான ஒரு தகவல் வந்து வந்துகிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு அது வந்து தகவல் வந்து உண்மை அப்படிங்கிறது தெரில. ஏன்னா வந்து அஃபிஷியலாக எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. பட் இந்த செய்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா பரபரப்பாக போயிட்டு இருக்குது, பரவலாக வந்து பரவிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 20th February வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வந்து அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வாபஸ் வாங்கி ரிவைசிங் கமிட்டிக்கு சிபிஎஃப்சியில் வந்து அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து இன்னுமே வந்து சொல்லலை. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நியூஸ் வந்து தகவல் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நியூ ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க சிபிஎஃப்சிக்கு. ஸோ 18 நாளுக்குள்ளே எல்லாமே சொல்லணும் அப்படிங்கிறதுனால, ஸோ இது ஏற்கனவே வந்து சப்மிட் பண்ணதுனால வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்து சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு குயிக்காக ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல் வந்துட்டுருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி அதெல்லாம் 20 மினிட்ஸ் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து படத்தை வந்து தணிக்கை குழுக்கு அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா அன்கட் வெர்ஷனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எதை வந்து சப்மிட் பண்ணியிருந்தோமோ அதே இதை தான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கதா சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே போயிட்டுருக்குது, எந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு தெரில. ஸோ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது தான் சம்பவமாக இருக்குதும். ஸோ இது வந்து நல்லதாக நடந்துச்சு, இது வந்து உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா வேறு லெவல் சம்பவம், அது வந்து அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ எப்போ ரிலீஸ் ஆனாலுமே சம்பவம் தான், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் இப்போவும் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா, ஏன்னா அவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உள்ள ஒரு படம். ஸோ அது வந்து எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. இந்த தகவல் எல்லாமே உண்மையாக அமைஞ்சுது அப்படின்னா ரியலாக வந்து வேறு லெவல் கொண்டாட்டமாக இருக்கும். தளபதியன்ஸ் எல்லாருமே வேறு லெவலில் கொண்டாடுவோம், அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது. So waiting for the positive result, keep our fingers crossed. So February 19 20th release அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.